சாமி இருக்கு. அப்போ நாத்திகம் பேச நானே இன்னைக்கு சொல்லும் போது இந்த உலகத்துல யார் யார் நாத்திகம் பேசுறாங்களோ எல்லாம் ஒரு நாளைக்கு வந்தே தீரணும். சாகும் போது யாரா இருந்தாலும் சரிங்க, அவன் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் சரி, கடவுளே நோய்க்கு தாங்க முடியாம கடவுளே அம்மா அப்பா, அந்த அம்மா அப்பா யாரு? கடவுள் தானே. அப்போ கடவுளே அம்மா தாயே அப்பா தாயின்னு கூப்பிடுறாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க டக்குன்னு உணர்ந்துட்டுங்க. நானும் டக்குன்னு உணர்ந்துட்டேன். இன்னும் நிறைய பேர் உணருவாங்க. கண்டிப்பாக அவங்களுக்குன்னு ஒன்று வரும்போது தான் உணருவாங்க. எப்பவுமே வலி வந்து பார்த்தோன்னா தெரியாது. அவங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் வரும்போது, இப்போ இந்த அம்மா வந்துச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அந்த குடும்பம் எவ்வளோ வேதனை. இப்போ இவங்க கிட்ட போய் எனக்கு பில்லி இல்லை சூனி இல்லை செய்வன் இல்லைன்னா இவங்க நம்புவாங்களா? பாதிக்கப்பச்சவங்க. இப்போ இவங்க என்ன ஆகும்? ஓ இது சரியாயிட்டு கடவுள் மேலே நம்பிக்கைப்படுவாங்க. ஒன்றும் இல்லாத சும்மா இருக்கிறவனை கூட்டிகிட்டு வந்து அவங்ககிட்ட பேச வச்சு என்னன்னுவாங்க, படிச்சவனை, ஏப்பா கடவுள் இல்லை, இது வந்து எனர்ஜி, இது வந்து ஏதோ ஒரு இது அது இதுன்னு சொல்லி நம்மளே கிராஸ் பண்ணுவாங்க. ஏன் அதை வந்து இங்கே வந்து உக்காந்து அவங்களால சரி பண்ண சொல்றது முடியாது. சும்மா வாயில் வேணா பேசிக்கலாம், இதை செயல்படுத்தி இதை குணப்படுத்தணும், அதெல்லாம் தெரியாது அவங்கெல்லாம். நான் தான் சொல்கிறேன், அமாவாசை பௌர்ணமி அவங்கெல்லாம் வரணும். இந்த ஜி டிவில உட்காந்து பேசுகிறாங்க பாரு, அவங்களெல்லாம் இழுத்துன்னு வந்து இங்கே உட்கார வைக்கணும். உட்கார வச்சு இங்கே பாடுறா, எத்தனை பேர் நோயை குணப்படுத்திருக்கோம், ஹாஸ்பிட்டலில் முடியாத அங்கே குணப்படுத்திருக்கோம், லைவை பாரு காட்டுறணும். அப்படியேப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. ஏதோ ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதுக்குன்னு எல்லாமே இல்லைன்னு சொல்ற முடியாது வாழ்க்கையில். அந்த மாதிரி இருக்குது. ஆன்மீகத்தில் வந்து நம்ம மனுஷன் வந்து என்ன வேணாலும் சாதிக்கலாம், நோயை குணப்படுத்தலாம். வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கணும்னா ஆன்மீகம் தாங்க, வேற எதிலுமே கிடையாது. எவ்வளோ பெரிய மனிதனும் போய் பாருங்க, வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கிறத தேடுன்னா அவன் ஆன்மீகத்துக்கு வருவான். அதுக்கு முன்ன எப்படி எப்படியோ வாழ்ந்துருப்பான், ரவுடித்தனம் பண்ணியிருப்பான், சோக்கு இருந்திருக்கும், குடிச்சிருப்பான், என்னென்னவோ பண்ணியிருப்பான். லாஸ்ட்டு அவனே உணர்ந்து இந்த ஆன்மீகத்தில் வந்துட்டு அதெல்லாம் அப்படியே தூக்கி ஓரங்கட்டு அவனை பார்த்தா அப்படியே ஒரு தூய்மையான ஒரு மனிதனை தெரியும். அப்போது ஆன்மீகத்தில் மட்டும்தான் ஒரு மனிதனை தூய்மையாக்கி உருவாக்க முடியும், வேற எதிலையும் முடியாது, வேற எந்த சக்தியால முடியாது. அவ்வளோ ஒரு விஷயம் இருக்கு. என்ன ஒரு விஷயம், இந்த வாழ்க்கையில ஒவ்வொரு மனுஷனுக்கும் கஷ்டன்றது இருக்குதான் செய்யும். நம்ம கஷ்டம் வரும்போது கடவுளே ஐயோ என்னை காப்பாத்தலைன்றது எல்லாருக்கும் ஒரு வேதனை இருக்கும். கர்மான்னு ஒன்று இருந்தால் நமக்கு கொஞ்சமாக நிதானமாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் எதை பற்றி யோசிக்காமல் இனிமேல் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், நம்ம வெற்றி அடையணும்னு சொல்லி மனசார இந்த பூஜை ஆரம்பிக்க போகிறோம். இந்த பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன ஃபஸ்ட்டு தாய் தந்தை, நம்ம தாய் தந்தை மனசார வேண்டிக்க. நான் அடிக்கடிக்க சொல்லுவேன், இந்த தாய் தந்தை தான் நமக்கு முதல் கடவுளே. ஏன்னா இந்த பிள்ளைகள்லாம் நிறைய வந்திருப்பாங்க, அவங்களுக்காக ஒரு பீச்சிங் கொடுத்துடலாம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் அதை உணர வச்சா அந்த அடுத்த சங்கதி என்ன நல்லா இருக்கும். இந்த தாய் தந்தை தான் நமக்கு முதல் கடவுளுன்றதை நம்ம ஃபஸ்ட்டு உணர வைக்கணும் இந்த பசங்களுக்கெல்லாம், பிள்ளைகளுக்கெல்லாம். காரணம் என்னன்னா, ஒரு தாய் இல்லைன்னா நம்ம கிடையாது, இந்த உலகத்துக்கு வெளியே கொண்டு வர முடியாது. ஏன்னா அந்த தாய் வந்து நம்ம 10 மாதம் 9 மாதம் கஷ்டப்பட்டு அந்த கருவறையில் அந்த குழந்தைய சுமந்து அது சாப்பிடாம இது சாப்பிடாம நம்ம இப்படி படுக்காம அப்படி படுக்காம ஐயோ நம்ம குழந்தைக்கு எதுன்னு ஆயிரம்ட்டு பொத்தி பொத்தி வளர்த்தி அதை கொண்டு வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வரோம். அப்படிப்பட்ட குழந்தை வந்து நம்ம கடவுள் ஏதாவது தனியாக வந்து பெற்றுட்டு போயிட்டாங்க, நாம தானே பெற்றுறோம். அப்போ தாய் தந்தா பிறக்குமே அந்த குழந்தைய வளர்த்தி அதுக்கு அடிபடாம அதை நல்ல வழியில படிக்க வச்சு கொண்டு போய் அந்த பிள்ளைகள் லாஸ்ட் என்ன பண்றாங்கன்னா, கடைசியில பெத்தவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒழுங்கா சோறு போடுறதில்ல, ஒழுங்கான முறையில நடந்துக்கிறதில்ல, ஒரு தாய் தந்தையவே அடிக்கிறாங்க. என் கண்ணு முன்னே ஒரு பையன் உள்ள வந்து அடிக்கிறான், என் முன்னே அடிக்கிறான் அம்மாவை. எனக்கு அவ்வளோ கோபம், என் கண்ணு முன்னாடியே ஒரு தாய் அடிக்கிறான். அந்த மாதிரிலாம் இருக்கு வாழ்க்கையில. எல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? ஒரு பிள்ளையை வந்து நம்ம கஷ்டப்பட்டு அவங்க ஈண்டு எடுத்து அவங்கெல்லாம் என்ன மாதிரி கொடுமை தெரியுமா? இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு தாய் தந்தை அடிக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டம். ஒரு தாய் தந்தை மனம் குளிரணும். அவங்க உன்னை சந்தோஷமா எவ்வளோ வாழ வச்சு இந்த உலகத்தை கொண்டு வந்தாங்க சொல்லு பார்க்கலாம். பார்த்து பார்த்து ஐயோ இந்த ட்ரெஸ் எடுக்கலாம், இந்த கம்பல் போடலாம், இது பண்ணலாம், அது பண்ணலாம், எவ்வளோ தெரியுமா பார்க்குறாங்க பிள்ளைகள். உண்மையிலேயே ஒவ்வொரு தாய் தந்தையும் உண்மையிலேயே பிள்ளைகளுடைய ஆசைக்காக தான் இங்கெல்லாம் ஓடிடுறாங்க. பிள்ளைகள் நல்லா இருக்கணும், இங்க நோய் நொடி இல்லாத இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா பாஸ் பண்ணணும், இந்த மாதிரி எவ்வளோ பெரிய கனவோடு இருக்கிறாங்க. ஆனால் பிள்ளைகள் அப்படி கிடையாது. தயவுசெய்து சொல்கிறேன், இன்னிலேருந்து கொஞ்சம் தயவுசெய்து தாய் தந்தை உங்கள் பிள்ளைகள் கூட்டிகிட்டு வந்தா உங்களெல்லாம் முடிஞ்ச வரையும் இனிமேல் எப்படி இருந்தாங்களோ இனிமேல் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு அவ தாய் தந்தை சொன்ன பேச்சு கேளுங்க. தேவையில்லாம தாய் தந்தையை விட்டுட்டு நீங்க தாய் தந்தை அலட்சியமா நினைச்சிட்டு தாய் தந்தை உதரீதம் பண்ணிட்டு, அதனால வாழ்க்கையில வந்து நமக்கு முதல் கடவுளே தாய் தந்தை தான். இந்த முதல் கடவுள் மனம் குளிர்ந்தா வாழ்க்கையில நம்ம எங்கனாலும் ஜெயிச்சிடலாம். இந்த தாய் தந்தையுடைய உள்ளங்க இது பாருங்க, இந்த தாய் தந்தையுடைய கருவறை அதான் முதல் கோயில், அதுக்கப்புறம் தான் எல்லா கோயில். ஏன்னா அதுதான் பொத்தி பொத்தி வைக்கிறது, அதுதான் ஒரு கோயிலே. என்னை பொறுத்தவரை தாய்க்குள்ள அந்த கருவறை தாங்க உண்மையை சொல்ல போனோம் கோயிலே. அது நம்ம எவ்வளோ காவலை பந்தா வச்சு வைக்கிறாங்க. அப்படியேப்பட்ட தாய் தந்தை நம்ம எப்படி அவங்கள சீராட்டி பாராட்டி அவங்களுக்கு தேவையான உணவு தண்ணி, அவங்க இந்த மாதிரி வயசான காலத்தில் அவங்க ஏதாவது கக்கா உட்காந்தாலும் சரி, ஊனமுற்று இருந்தாலும் சரி, அதை போய் மனம் தளராம நீங்கள் போய் செயல்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு கடவுள் லோகத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடம் கிடைக்கும். ஏன்னா ஒரு மனிதன் வந்து யார் ஒருவன் தாய் தந்தையை நேசிக்கிறானோ, தாய் தந்தை யார் ஒருத்தன் கவனிக்கிறானோ அப்பதான் வாழ்க்கையில சிறந்தது. நான் ஒரு இடத்துல போயிருந்தேன், அந்த வீட்டுக்கு பார்த்தேன். உண்மையிலேயே எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த வீட்டில் ஒரு பெண்ணு, அவர் பெரிய வயசானவர், அவர் வந்து பார்த்தோன்னா உக்காந்துட்டாரு, பாத்ரூம் உக்காந்துட்டாரு. மனம் சுளிக்காம அந்த லேடி மனம் சுளிக்காம வந்த, முன்னொரு மூட்டில இருந்து வந்த லேடி மனம் சுளிக்காம அதை கழுவி சோப் போட்டு கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. நான் பார்த்து எனக்கே புல்லு அரிச்சிச்சு. இதுக்கும் கூட பிறந்தவங்க கூட கிடையாது. அவ்வளோ ஒரு விஷயம் அது. எனக்கே அந்த லேடி பார்த்து ரொம்ப மனசு குளிர வச்சிருச்சு. அப்போ நாமளே இப்படி இருக்கும்போது அவங்க நம்ம செய்யும்போது எவ்வளோ ஆசைப்பட்டு இருப்பாங்க, எவ்வளோ சந்தோஷப்படுத்திருப்பாங்க. அதை விட வேற என்ன நமக்கு வாழ்க்கை சொல்லு பார்க்கலாம். அது எவ்வளோ விஷயம். நாம குழந்தைகளை கக்கா உக்காரலையா, உச்சா உக்காரலையா, மூக்குலாம் ரம்பி நிற்கும். ஏன் நம்ம கழுவி அதை சிந்தலையா? அப்போ மட்டும் நம்ம கழுவும் போது ஏற்றுக்கிறோம். ஆனால் நம்ம எந்த தாய்மாரங்களுக்கு நம்ம பிள்ளைகள் செய்கிறாங்க? நிச்சயமாக செய்யறதில்ல. இப்போ வர்ற என்ன பண்றாங்க, பொண்டாட்டி வந்தால் பொண்டாட்டி பின்னாடி போயிடுறாங்க, அவ்வளோதான். அம்மா எப்படி போனா என்ன, அப்போ எப்படி போனால் என்ன, பொண்டாட்டி பின்னாடியே போயிடுறாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், முடிஞ்ச வரையும் மாற்றிக்குங்க. ஏன்னா இது Raktha Ganapathy Payirchi நிலையம். இது வாழ்க்கையில் மாத்துறதுக்கும் வழி இருக்குது. என்னை பொறுத்தவரையும் வெறும் சாமி கடவுள் இது மட்டும் இருந்தால் போதாது, மனிதனுடைய வாழ்க்கையும் மாற்றணும் இந்த இடத்துல வந்தால். அதனால் வந்து இதுமேல் யாராவது இருந்தாலும் அவங்கவுங்க பாருங்க, வந்த இப்போ வந்து பொண்ணு கட்டிட்டு வந்திருப்பாங்க, அவங்கள மட்டும் உயர்த்தி பேசுவாங்க. இங்கே இருக்கிறவங்களெல்லாம் இது பண்ண மாட்டாங்க. அந்த அம்மா ஊர் விருந்தாளிகள்லாம் வந்துட்டா ஓடி ஓடி கவனிப்பாங்க. ஆனால் இங்கே இருக்கிற அம்மா வந்தால் தூக்கி தூக்கி எறிஞ்சு விடுவாங்க. இந்த மாதிரிலாம் தயவு செய்து பண்ணாதங்க. அவங்களும் தாய் தந்தை தான், இவங்களும் தாய் தந்தை தான். அதனால இந்த உலகத்துக்கு முதல் கடவுளே தாய் தந்தை. அந்த தாய் தந்தையாக தான் இந்த உலகத்துல என்னன்னாலும் சாதிக்க முடியும். அப்படியேப்பட்ட தாய் தந்தை நம்ம மனசார நினைச்சு மனசார நீங்க என்ன பண்ற, பூ போட்டு கும்பிடுங்க கண்ணை மூடி. ஓம் தாய் தந்தையே வணக்கம், ஓம் தாய் தந்தையே வணக்கம். முதல் கடவுளாகப்பட்ட தாய் தந்தையே வணக்கம். உங்களுடைய தாய் தந்தை மனசார வேண்டிக்கணுங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா மாதா பிதா, அடுத்து வந்து குரு. குரு ஆகப்பட்டார் வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து வெளிச்சத்தை கொண்டு போகிறவர். ஒரு மனிதனுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஒரு கர்ம வினை இருந்தாலும் குருவால் மட்டும்தான் கொஞ்சம் இது பண்ண முடியும். அப்படியேப்பட்ட ஒரு விஷயம். தெய்வத்தோட குரு தான் அதீத சக்தின்னு வாங்க. ஒரு கடவுளை வந்து காட்டுறது கூட பாரு, இந்த தெய்வம் இருக்கு, இப்போ ரக்த கணபதி இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? இது வரைக்கும் தெரிஞ்சிருக்காது, அப்புறம் தானே. அப்போ அப்படியேப்பட்ட உருவத்தை நம்ம காமிக்கக்கூடிய யாருக்காக குரு. அப்படியேப்பட்ட குரு கிட்ட வந்து பார்த்தோன்னா எல்லா விஷயமும் இருக்கு. குருவுடைய பார்வைப்பட்டா கோடி நன்மை உண்டாகும். குரு கையை பிடிச்சா தானே எல்லாம் பின்னாடியே போயிடலாம். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அவர் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு கூட்டிகிட்டு போறார். அப்படியேப்பட்ட குருமார்கள், உங்களுக்கு பிடிச்ச குரு யாரை வந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணி மனசார வேண்டிங்க. ஓம் குருவே நமஸ்காரம், ஓம் குருவே நமஸ்காரம், ஓம் குருவே நமஸ்காரம். எனக்கெல்லாம் குரு கிடையாது, நானும் தேடிந்தாங்கிறேன். எனக்கு அவ்வளோ டக்குன்னு கிடைக்க மாட்டாங்க. எனக்கு குருவே இவங்க தான், வேறு யாரும் கிடையாது. கணபதியும் உச்சிஷ்டகாளியும் நீல சரஸ்வதி தான் எனக்கு குரு. அவங்களே எல்லா விஷயம் சொல்லி கொடுப்பாங்க. எனக்கும் உங்களை மாதிரி யாராவது இந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு ஆசை தான், யாருமே கிடையாது. என்னுடைய உண்மைக்கு என்னுடைய நன்மைக்கு இந்த உலகத்தில் யாரும் கிடைக்கல. நானும் தேடின்னு தான் இருக்கிறேன். எவ்வளோ விஷயம் மீடியாக்கள் கூட சொல்லிட்டேன். அப்படி இருந்து யாராவது ஒருத்தர் நான் கேறேன்னு வந்து இன்னுமே வந்தது கிடையாது. தேடி வரணும். அப்போ எனக்கு நான் குருன்னா அவங்களுக்கு பேர் இல்லையா, சும்மா கிடையாது. அந்த லெவலுக்கு உண்டு. மாதா பிதா குரு தெய்வத்தை வேண்டிக்கணும். அடுத்து வந்து நம்முடைய குலதெய்வம், நம்ம குலத்தை காத்து ரசிக்கக்கூடிய உங்கள் குலதெய்வம். இந்த குலதெய்வம்ன்றது வந்து பார்த்தோன்னா அமாவாசை நாள்ல இந்த ஓமத்தில் வந்து நம்ம எப்படியாப்பட்ட குலதெய்வத்தையும் நம்ம வர வைக்கலாம். அப்படியேப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வீட்டில் போய் படையில வச்சு கூப்பிடணும்லாம் தேவையில்லை. இதே இடத்துல உங்கள் குலதெய்வத்தை வசிப்படுத்தலாம். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ஓமத்துக்கு வந்து அவ்வளோ அதீத சக்தி இருக்கும். என்கிட்ட இருக்கிற மூலிகை அஷ்ட தெய்வம் அஷ்ட குலதெய்வம் எல்லாமே வந்துடும். அப்படியேப்பட்ட உங்களுடைய முன்னோர்கள், உங்கள் தாத்தன் பாட்டன் அவங்கள வேண்டிட்டு உங்கள் குலதெய்வத்தை மனசார எல்லாமே கண்ணு மூடி வேண்டிங்க. ஓம் கிளீம் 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 அங்காள பரமேஸ்வரி வசி வசி சுவாகா. ஓம் கிளீம் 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 அங்காள பரமேஸ்வரி வசி சுவாகா. ஓம் கிளீம் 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 அங்காள பரமேஸ்வரி வசி வசி சுவாகா.
என்னுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி தான். மலையனூராக தான் எங்குது. அந்த மலையனூரில் இருக்கிறவங்கள இன்றைக்கி இங்கேயே கொண்டு வந்துருப்பாரு. இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயும் இங்கே நான் ஒரு அங்காளம்மா கட்ட போகிறேன். இவங்களே தான், வேறு யாரும் கிடையாது. காளியே தான் அங்காளம்மா, ரெண்டும் ஒன்று தான். அதனால் அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. அந்த அம்மா கிட்ட உலகத்திலேயே சக்தி படைச்சவங்க அவங்க தான், அகோரமான தேவதை. அப்போ உங்கள் மனசார உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கணுங்க. அடுத்தபடியாக உங்களெல்லாம் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து உங்களுடைய தடைகளை விளக்குறது, உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அந்த ரக்த கணபதியும் அந்த உச்சிஷ்ட காளியும் அந்த 64 கணபதி, இங்கே இருக்கிற தெய்வங்கள் தேவதைகள் எல்லாரும் மனசார வேண்டிக்கங்க.